எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
இன்றைக்கி சுண்டக்காய் sambar தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பருப்பு மட்டும் வேக வச்சுட்டோம் அப்படின்னா பத்து நிமிஷத்தில் குயிக்காக தயார் பண்ணிடலாங்க.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, இதெல்லாமே ஒன்று ஒன்றா நல்லா பொரியணும். கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு வாசனை வந்ததுக்கு அப்புறமா எல்லாம் ஒன்று ஒன்றா பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கு அப்புறமா கட்டி பெருங்காயம், நாலு வரமிளகாவெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணிட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு மிதமாக வந்து வதக்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு கப் அளவுக்கு நான் வந்து இந்த சுண்டக்காய் வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டோன்னே கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு உப்புலேயே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடணும் ஒரு ரெண்டு நிமிஷம். அப்போ தான் இது நல்லா சூப்பராக உப்பு சார்ந்து வேகும். இப்போ ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வீட்டிலே அரைச்ச வந் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் அந்த பொடி வந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் வீடியோ வந்து நான் உங்களுக்கு கீழே ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அது குழம்புக்கும் சாம்பாருக்கும் போடுறது, அதனால தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட வந்து ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். பொடி சேர்த்துட்டு ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் புளி தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்து அந்த புளி தண்ணியிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடணும். ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டீங்க அப்படின்னா சுண்டக்காய் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கா கிளாஸில் வேக வச்ச துவரம்பருப்பு, அதில் ஒரு ரெண்டு தக்காளி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருந்தேன். அதை இதில் அந்த தண்ணியோடு இதில் நான் சேர்த்துக்கிறேன். சுண்டக்காய் வந்து வதங்கும் போது உப்பு போட்டு வதங்கும் போது கொஞ்சம் முக்கால் பதம் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தூள் எல்லாம் போட்டு புளி தண்ணி ஊற்றும் பொழுது அது ஒரு எண்பது பர்சன்ட் வெந்துடும். இப்போது நம்ம வந்து இந்த பருப்பெல்லாம் சேர்க்கும் பொழுது சூப்பராகவே வெந்துடும். பருப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். இந்த மாதிரி வந்து நல்லா தலை தலைன்னு கொதிச்ச பிறகு இதை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா வந்து சிம் பண்ணி நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டு கொஞ்சம் sambar வந்து கொஞ்சம் திக்கானோன்னு நம்ம ஆஃப் பண்ணிடணும். சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சுண்டக்காய் வந்து sambar வந்து ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். இது நீங்கள் இந்த வாரம் செஞ்சு பாருங்கள். இந்த சுண்டக்காய் sambar செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் வந்து குழம்பு பொடி வீடியோலாம் கீழே ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.